வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் காயத்ரி ஆணவமாக நடந்துக்கிறதுக்கு என்ன காரணம், இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் நேரில் சந்திச்சா எப்படி நடந்துக்கணும் என்பதை பற்றித்தான். அதுக்கு முன்னால் இந்த சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தா உடனே சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போவோம். பிக் பாஸ் இந்த நிகழ்ச்சியை பற்றி ஆரம்பத்தில் நிறைய சர்ச்சைகள் இருந்தாலும் போக போக அது குறைஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லணும். மனித இயல்புகளை தெரிஞ்சிக்கிற இடம் இது அப்படின்னு கமல் சொல்வதில் ஏராளமான உண்மைகள் இருக்கு. கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாதுன்னு கமல் சொன்னதை காயத்ரியால் தாங்க முடியல. மறுநாள் என்னை பற்றி சொல்ல இவர் யார் என்று கேட்கிறார். எங்க அம்மாவுக்குத்தான் என்னை திருத்த உரிமை இருக்குன்னு சொன்னபோது அவரது அம்மாவின் பெயரையும் கீழே இறக்கியிருக்கிறார். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு தாய் தந்தையர் கற்றுத்தருவதை விட வெளியுலகம்தான் அதிகமாக கற்றுத்தருகிறது. அதில் நல்லதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை விடுத்து எங்க அம்மாவை தவிர வேறு யாரும் என்னை திருத்த வேண்டியதில்லை என்று சொல்லும்போது அவரின் அகம்பாவம் தெரிகிறது. இத்தனைக்கும் கமல் காயத்ரிக்கு குடும்ப நண்பர், குழந்தையிலிருந்தே அறிந்தவர். இப்படிப்பட்ட அகம்பாவத்தை உளவியலில் திமிர் என்று வகைப்படுத்துகிறார்கள். காயத்ரிக்கு இருப்பது அப்பா திமிர். அவரின் அப்பா திரையுலகில் மிகப்பெரிய நடன இயக்குனர். அதன் மூலம் இவரும் 4-5 திரைப்படங்களில் நடித்துள்ளார். அந்த திமிரும் சேர்ந்து கொண்டு உச்சத்தில் இருக்கிறது. இதை ஆங்கிலத்தில் ஈகோயிசம் என்கிறார்கள். ஈகோ வேறு, ஈகோயிசம் என்பது வேறு. இரண்டும் ஒன்று போல் தோன்றினாலும் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஈகோ இல்லாமல் மனதின் இயக்கம் இருக்காது. மனதின் முக்கிய பகுதியே ஈகோ தான். இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லப்போனால் மனம்தான் ஈகோ. அந்த ஈகோவை ஒரு கெட்ட வார்த்தை போல மாற்றிய பெருமை ஆன்மீகத்திற்கும் தத்துவவாதிகளுக்கும் உண்டு. இந்த ஈகோ தாயின் வயிற்றில் மனிதன் கருவாக உருவாகும் போதே தோன்றிவிடுகிறது. இந்த ஈகோ வளர வளர மனம் என்றாகிறது. புலனுணர்வு, அறிவுத்திறன் இந்த இரண்டும் தான் மனதின் அடிப்படை பணிகள். இந்த உணர்வும் அறிவும் ஒன்று சேர்ந்துதான் மனதை செம்மைப்படுத்துகின்றன. மனம் ஒழுங்காக ஆக ஆக மனிதன் ஒழுக்கமானவனாக மாறுகிறான். ஆனால் ஈகோயிசம் என்பது முழுக்க முழுக்க ஒரு மனிதன் தன்னை பற்றி சுயநலமாக சிந்திப்பதை குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் வரட்டு கௌரவம், தலைக்கணம், உயர்வு மனப்பான்மை, பணிவின்மை போன்ற எல்லா குணங்களும் ஈகோயிசத்தின் கூட்டாளிகள்தான். இந்த எல்லா குணத்தையும் ஒன்று சேர்த்துதான் தமிழில் அதற்கு திமிர் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் உளவியலில் அதற்கு அகம்பாவம் என்று பெயர் இருக்கிறது. இந்த அகம்பாவத்தை பணக்கார திமிர், பதவி திமிர், ஆண்மை திமிர், அழகு திமிர், படிப்பு திமிர், தாய் தந்தையர் பெரிய அந்தஸ்தில் இருந்தால் அவர்கள் மூலம் வரும் அப்பா திமிர், அம்மா திமிர், இப்படி ஏகப்பட்ட திமிர் உள்ளன. வளர்ந்த நாடுகளில் நாட்டு திமிர் கூட உண்டு. ஐரோப்பியா மற்றும் அமெரிக்காவில் வாழும் மக்களுக்கு அந்த நாடுகளே ஒரு திமிர்த்தனத்தை கொடுக்கிறது.
ஈகோயிசத்திற்கு இன்னும் சில பெயர்களும் உண்டு. அகந்தை, மமதை, ஆணவம், செருக்கு, திமிர், கர்வம் ஆகிய எல்லாமே ஈகோயிசம்தான். இப்படி ஈகோயிசம் பிடித்த பல காயத்ரிகள் நம்மிடையே வாழ்கிறார்கள். உங்களுக்குள் ஒரு காயத்ரி இருக்கிறாரா? அதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு சொல்லப்போகும் சில நடத்தைகள் உங்களிடம் இருந்தால் நீங்களும் காயத்ரி தான். நீங்கள் காயத்ரி மீது என்ன மதிப்பீடு வைத்திருக்கிறீர்களோ அதே மதிப்பீடு தான் மற்றவர்கள் உங்கள் மீது வைத்திருப்பார்கள். மற்றவர்கள் நமக்கு வணக்கம் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்தல், தலை நிமிர்த்தி கைகளை பின்னால் கட்டியபடி நடத்தல், ஒருவர் நமக்கு நன்றாக தெரிந்திருந்தும் அவரை கண்டும் காணாதது போல் நடந்து கொள்ளுதல், பெரும்பாலும் வாய்விட்டு சிரிக்காமல் இருத்தல், ஓரக்கண்ணால் மற்றவர்களை கவனித்தல், அதிகம் பேசாதிருத்தல், எல்லோரும் தன்னை தேடியே வர வேண்டும் என்ற எண்ணம், தமது இனத்துடன் மட்டுமே பழகுதல், இவை எல்லாமே ஈகோயிசத்தின் அறிகுறிகள். இவைகள் உங்களுக்கு இருந்தால் முதலில் மாற்றிக்கொள்ள முயற்சிப்பது மிக நல்லது. இல்லையென்றால் மற்றவர்கள் மனதை வெல்ல முடியாமலே போகும். நாம் அடைந்துள்ள படிப்பு, பணம், பதவி, அழகு முதலியவை எப்போதும் மாறுதலுக்கு உட்பட்டவைதான் என்பதால் அவற்றால் உண்டாகும் ஈகோ காயப்படும். அப்படி காயப்படும் போது மனம் வலிக்கும். ஈகோயிசம் எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு அந்த வலியும் இருக்கும். அதனால் பதவி கிடைத்துவிட்டது என்று நமக்கு கீழ் வேலை செய்பவர்களை அதிகாரம் செய்யக்கூடாது. மாறாக தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். அழகு கூடும்போது ஒரு கட்டத்தில் அது மங்கப் போகிறது என்பதையும் உணர வேண்டும். பணக்காரர் ஆகும்போது பகட்டாய் நடந்து கொள்ளக்கூடாது. பணமும் அந்தஸ்தும் எப்போது வேண்டுமானாலும் குறையலாம் என்பது விதி. இப்படி ஒரு ஈகோயிசம் கொண்டவர் நண்பராக, மேலதிகாரியாக, வாழ்க்கை துணையாக அமைந்துவிட்டால் என்ன செய்வது? எப்படி சமாளிப்பது? ஜூலியைப் போல் அடிமையாகி விடுவது ஒரு நிலை. அதற்கு தன்மானம் இடம் கொடுக்காது. அப்போது என்ன செய்வது? முடிந்த அளவுக்கு அவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பது நல்லது. அவர்களுக்கு எதிராக செயல்பட்டால் அது அவர்களின் ஈகோயிசத்தை இன்னும் கூட்டி விபரீத நிலைக்கு கொண்டு செல்லும். அதனால் விலகிக் கொள்வதுதான் நல்லது என்று உளவியல் மருத்துவம் சொல்கிறது. ஈகோயிசம் கொண்டவர் மேலதிகாரியாகவோ நண்பராகவோ இருந்தால் பரவாயில்லை. வாழ்க்கை துணையாக இருந்தால் வேறு வழி இல்லை. கொடுமைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். இல்லையென்றால் விவாகரத்து பெற்றிட வேண்டும். காயத்ரியும் விவாகரத்தானவர்தான். ஆனாலும் பலரும் குழந்தைகளுக்காக சகித்து கொண்டு வாழ்கிறார்கள். நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான், என்னோட விதிக்கு தான் இப்படி ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சிருக்கு, என்ன பாவம் செஞ்சேனோ என்று வாழ்பவர்கள்தான் அதிகம். விதி என்ற அந்த இரண்டெழுத்து சொல்தான் ஈகோயிசம் கொண்டவர்களுடன் வாழ்வதற்கான மருந்து. அவர்களை திருத்துவது கடினம், அவர்களே உணர்ந்து திருந்தினால்தான் உண்டு. ஆனால் அதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவு. காயத்ரியை சகித்து கொள்ளத்தான் வேண்டும் என்கிறது உளவியல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.